அன்பான மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில நம்ம வந்து என்ன பகுதி பார்க்க போறோம் அப்படின்னா, இலக்கிய நயம் பாராட்டுக. இலக்கிய நயம் பாராட்டுக என்றாலும் பாநயம் பாராட்டுக என்றாலும் இரண்டும் ஒன்றுதான். அதே மாதிரி சுவை என்றாலும் நயம் அப்படின்னாலும் ஒன்றுதான். இப்ப நம்ம சில நேரங்கள்ல எதுகை நயம், மோனை நயம், இயைபு நயம், முரண் நயம், அணி நயம் இப்படி நம்ம படிப்போம். அல்லது எதுகை சுவை, மோனை சுவை, இயைபு சுவை, முரண் சுவை இந்த மாதிரி எல்லாம் படிப்போம். சுவை என்றா சுவை என்று சொன்னாலும் நயம் என்று சொன்னாலும் ஒன்றுதான். இப்ப பெரும்பாலான மாணாக்கர்கள் வந்து இந்த இலக்கிய நயம் பாராட்டுதலை வந்து நாம் முறையாக தெரிந்து கொள்வது இல்லை. வெறுமனே எதுகை மோனையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வினாவாத்தான் விடைத்தாள்ல வந்து இதற்காக பதிலளிக்கிறோம். உண்மையிலேயே தலைப்பிலே பாருங்க, இலக்கிய நயம் பாராட்டுக. அதாவது பாடலுடைய நயம் என்றால் சிறப்பு. ஒரு கவிஞன் அந்த பாட்டுல எத்தகைய நயங்கள்லாம் கையாண்டிருக்கிறாரு. எதுகை நயம் வந்திருக்கா, மோனை நயம் வந்திருக்கா, இயைபு வந்திருக்கா, இல்ல சுவை, சுவை இல்லாம பாடல் இருக்காது. நம் உணவில் சுவை இல்லாம உணவு இருக்குமா? கண்டிப்பாக வந்து சுவை இருக்கும். அதே மாதிரி ஒரு பாட்டுல அணி இல்லாம இருக்காது. அப்படி இப்படியாப்பட்ட நயங்கள்லாம் நாம் கண்டுபிடித்து அதை அந்த கவிஞனை பற்றியும் அந்த பாடல்ல என்ன சுவைகளை நயங்களை வந்து அந்த கவிஞன் பயன்படுத்தியிருக்கிறான்றதை வந்து பாராட்ட போறோம். இந்த இலக்கிய நயம் பாராட்டுதலை எப்படி எழுதணும், எப்படி எழுதுனா சுவையாக இருக்கும், அதாவது நயமாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த வகுப்புல பார்க்க போறோம். நாம் இவ்வாறு எழுதும் பொழுது நாம் முழுமையான ஒரு மதிப்பெண்களை வாங்கலாம். நம்முடைய விடைத்தாளும் ஒரு தனித்துவமாயிருக்கும். பெரும்பாலும் மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் விடைத்தாளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மிக சராசரியான ஒரு விடையா இருக்கு, ஒரு தனித்துவமான விடையா இருக்கணும். ஒரு முழு மதிப்பெண்கள் வாங்கணும், தொண்ணூத்தி ஒன்பது. இப்பொழுது இப்பொழுதெல்லாம் தமிழ் பாடங்கள்லயே வந்து நூறு மதிப்பெண்கள் வந்து தாராளமா வந்து போடுறாங்க. அப்ப அந்த விடைத்தாள் வந்து தனித்துவமா இருக்கணும். நாம் எழுதக்கூடிய ஒவ்வொரு விடையும் தனித்துவமா இருக்கணும். அந்த வகையில நம்மளுடைய வினாத்தாள்ல பாத்தீங்க அப்படின்னா நாற்பதாவது வினா வந்து எப்பயுமே இலக்கிய நயம் பாராட்டுக வந்து கேட்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போறோம். தொடர்ந்து நீங்க பாருங்க. முழுமையான மதிப்பெண்கள் வாங்குவதற்கு இந்த வகுப்பு உங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். இப்ப கேள்வி எப்படி கேட்பாங்க? இலக்கிய நயம் பாராட்டுக, மைய கருத்துடன் ஏற்புடைய மூன்று நயங்களை எழுதுக.
இப்ப சில மாணாக்கர்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த மைய கருத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு நயம் மட்டும் எழுதுறாங்க. மைய கருத்து என்பது நயம் கிடையாது, திரண்ட கருத்து என்பது நயம் கிடையாது. ஆனா அதே நேரத்துல அதை சேர்க்காமத்தான் நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு மூன்று நயங்கள் எழுதணும். அந்த மூன்று நயம் ஒரு பாடல்ல எதுகை நயமா இருக்கலாம், மோனை நயமா இருக்கலாம், முரண் நயம் வரலாம், முரண் நயம் வரலாம், வராம கூட இருக்கலாம். சுவை நயர், சுவையும் அணியும் ஒரு பாட்டுல கண்டிப்பா இருக்கும். அப்ப சில மாணாக்கர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த சொல் நயம் அப்படின்னு எழுதுவாங்க, அதெல்லாம் நம்ம எழுதக்கூடாது. பொருள் நயம் அப்படின்னு எழுதுவாங்க, அதெல்லாம் எழுதக்கூடாது. ஆனா அதையும் தாண்டி மிக எளிமையாக கண்டுபிடிக்கக்கூடிய நயங்கள் உண்டு. அன்பான மாணவ செல்வங்களே, நம்ம இங்க பாருங்க எப்படின்னு. இப்ப பாட்டை பாருங்க. முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி அச்சங்கத்துள்ளே அச்சங்கத்து உள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்த பெருமாட்டி. இந்த பெருமாட்டி அப்படின்னா இங்க யாரை குறிக்குது? தமிழ் அன்னையை வந்து குறிக்குது. இப்ப மைய கருத்துடன் ஏற்புடைய மூன்று நயங்கள். அப்ப நீங்க ஐயா, நீங்க ஏன் ஐயா திரண்ட கருத்து வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஒரு புரிதலுக்காண்டி இந்த வகுப்புல வந்து நான் சொல்றேன். ஏன்னா ஒரு பாடலுடைய ஒட்டுமொத்த கருத்து தெரியாம நாம் மைய கருத்தை தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு நபரை பற்றி முழுமையாக தெரிஞ்சாதான் அவருக்குள்ள அவர் எப்படியாப்பட்ட நபர், அவருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறந்த குணம் என்ன என்பதை நாம் அறிய முடியும். அதுபோல அந்த புரிதலுக்கு தான் இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் திரண்ட கருத்து முழுவதும் முழுவதுமாக வந்து சொல்லியிருக்கேன். நீங்க எந்த கையேடுல பார்த்தாலும் இந்த விளக்கங்கள்லாம் இருக்காது. இப்ப நீங்க பாருங்க, முச்சங்கம் கூட்டி, அதாவது தமிழன்னையானவள் மூன்று சங்கங்களும் அமைய காரணமானவள். நம்ம உலகத்திலேயே ஒரு மொழிக்காவண்டி சங்கம் வைத்து வளர்த்த ஒரே மொழி நம்ம மொழிதான். எங்கு? மதுரை. அதாவது வந்து முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அதுதாங்க. அப்ப முச்சங்கம் கூட்டி தமிழன்னையானவள் மூன்று சங்கங்களும் அமைவதற்கு காரணமானவள். அடுத்து பாருங்க, முதுபுலவர் தமை கூட்டி. அது மட்டும் கிடையாது, அந்த முச்சங்கங்களிலும் நல்ல அனுபவமும் நல்ல அறிவும் கொண்ட புலவர்களை ஒன்றாக கூட்டியவள் யாருன்னு பாத்தீங்கன்னா யாரு? தமிழன்னை. அவ்வாறு கூட்டிய சங்கத்துக்குள்ளே பாருங்க, அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருளை கூட்டி, அந்த சங்கத்துக்குள் அளவிட முடியாத இப்ப பொருள்கள்ன்றப்ப நிறைய சொல்லலாம். இப்ப சங்க இலக்கியங்கள் சொல்லலாம்.
முச்சங்கத்துக்கு அளவிட முடியாத பொருளை கூட்டி உரைத்தவள் யாரு? தமிழன்னை. அடுத்து பாருங்க, சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்களெல்லாம் அமைத்த பெருமாட்டி. மேலும் அளவிட முடியாத அந்த சொற்களை அதிகரித்து சுவைமிக்க கவிதைகள் எல்லாம் ஒரே இடத்தில் கூடுமாறு செய்தவள். ஒரே இடத்துல சங்கம் தான் என்னது? அந்த சங்கம் என்பது அங்கு தலைமை புலவர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய புலவர்கள் தமிழை ஆய்வு செய்து நிறைய படைப்புகள் எல்லாம் வந்து அந்த மாதிரி உருவாக்கு காரணமாக இருந்த இடம்தான் சங்கம். சங்கம் வைத்த சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பகுதி தான் பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய நாடு. பாருங்க, அற்புதங்களை எல்லாம் அமைத்த பெருமாட்டி, இத்தகைய புதுமைகள் எல்லாம் அமைத்த பெருமகள் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா நம் தமிழன்னை. அப்ப இந்த பாடல் வந்து இந்த முழுமையான கருத்தை வந்து நமக்கு வந்து மிக சிறப்பாக வந்து சொல்லுது. இப்ப இந்த மைய கருத்தை படிக்கும் பொழுது, மன்னிக்கணும், இந்த திரண்ட கருத்தை படிக்கும் பொழுது இந்த பாடல் வந்து என்ன சொல்ல வருதுன்றதை நாம் கண்டுபிடிக்க முடியும். இப்ப இந்த மைய கருத்தை சொல்லும் பொழுது கூட மிக நேர்த்தியாக நயமாக சொல்லலாம். இப்ப பாருங்க, நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப இதெல்லாம் வந்து தேர்வுல எழுதணுமா? இதெல்லாம் தேர்வில் எழுதி எழுதும் பொழுது அந்த விடைத்தாளை திருத்தக்கூடிய ஆசிரியர் ஒரு தமிழ் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் இந்த பாணையம் பாராட்டலை எவ்வளவு நயமாக சொல்லியிருக்கான், கண்டிப்பாக இந்த மாணவனுக்கு நம் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பாக வரும். இப்ப மைய கருத்து பாருங்க, வாழைக்கு அழகு குருத்து, பாடலுக்கு அழகு மைய கருத்து. பாநயத்தை ஒரு கவிஞனை நயமாக பாராட்டுவோம். இப்ப பாருங்க, இதுல தமிழன்னை செய்த பலவித அற்புதங்களை மைய கருத்தாக கொண்ட பாடலாக கவிஞர் படைத்திருப்பது பாராட்டுக்குரியது. பாராட்டிட்டோம். அதாவது வந்து இந்த பாட்டுல பாத்தீங்க அப்படின்னா தமிழ் என்னை என்னெல்லாம் அற்புதங்கள் செய்கிறா, கடைசி வரியை உங்களுக்கு காட்டும், அற்புதங்களை எல்லாம் அமைத்த பெருமாட்டி. பெருமாட்டினா என்ன? சிறப்பு வாய்ந்தவள். முச்சங்கங்களை கூற்றா. அது மட்டும் கிடையாது, அனுபவமான அல்ல அறிவு கொண்ட புலவர்களையும் ஒன்றாக வந்து தமிழன்னை கூற்றா. அது மட்டும் கிடையாது, அளவிட முடியாத சொல்வதற்கரிய பொருள்களையும் அந்த சங்கத்துல வந்து உரைக்கிறார். அது மட்டும் கிடையாது, இங்க மிக்க கவிதைகள் எல்லாமே ஒரே இடத்துல வந்து கூடி வருவதற்கு உறுதுணையாக இருந்தவள். இத்தகைய அற்புதங்களை எல்லாம் செய்தவள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம் தமிழன்னை. அப்ப இதுல மைய கருத்து என்ன?
தமிழன்னை செய்த பலவித அற்புதங்களை, அற்புதம்னா என்னது, தமிழ்ல வந்து வியப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மையக்கருத்தை கொண்ட பாடலாக கவிஞர் படைத்திருப்பது உண்மையிலே வந்து பாராட்டுக்கு உரியது. இப்ப மையக்கருத்து கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம ஒரு மதிப்பெண்கள் வந்து தயாராயிட்டோம். அடுத்து மோனை நயம் பாருங்க. இதையும் நம்ம வந்து நயமாக சொல்லணும். போர்க்களத்துக்கு அழகு சேனை, சேனை படை. ஒரு போர்க்களத்துக்குள்ள வந்து அந்த போர்ல வந்து அந்த அரசன் வெற்றி பெறணும் அப்படின்னா அங்க அந்த அரசனுக்கு உறுதுணையாக இருக்கிறது சேனை, அந்த படைகள். சரிங்களா? இங்க வந்து அதைத்தான் வந்து சொல்றாங்க. அடுத்து வந்து பாருங்க, போர்க்களத்துக்கு அழகு சேனை, பாடலுக்கு அழகு மோனை. பாடலில் அடிகளிலோ சீர்களிலோ முதலெழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை. இப்ப நல்லா பாருங்க, ஒரு பாட்டு இருக்குன்னா அடினா நம்ம வந்து மேலிருந்து கீழாக அடிகளிலோ. இப்ப மோனைனா நமக்கு தெரியும் முதல் எழுத்து ஒன்றி வருவது. அப்ப மேலிருந்து கீழாகவும் ஒவ்வொரு அடிகள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வரலாம். அதே நேரத்துல ஒரு அடிக்குள்ளையும் நம்ம என்ன பண்ணலாம், ஒன்றி ஒன்றி வரலாம். இதைத்தான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்திருப்பாங்க, அடிமோனை சீர்மோனை அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்ப அந்த விளக்கம் தான் இங்க வந்து நம்ம சொல்றோம். பாடலில் அடிகளிலோ ஓர் அடிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, அதாவது வந்து ஒரே மாதிரி வர தொடுப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா மோனை. சரி, இந்த பாடல்ல வந்து பாருங்க, முச்சங்கம். இப்ப பாருங்க பாடலுக்கு போயிருவோம். இப்ப பாருங்க, முச்சங்கம் முதுபுலவர் அச்சங்கம் அளப்பரிய அற்புதங்கள் அமைத்த. இப்ப நீங்க ஒரு இங்கே நுணுக்கமான சில இடங்கள்லாம் உண்டு. இப்ப சொற்சங்கம் சுவை மிகுந்த, இது மோனை இல்லையா? கண்டிப்பா இது மோனை தான். அப்புறம் ஏயா இங்க எழுதல அப்படின்னா, முக்கியமானதை வந்து உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கோம். மிகவும் வந்து நம்ம வந்து ஆஹ் ரொம்ப ஆழமா போக வேண்டாம். இந்த மோனை வந்து பாத்தீங்க அப்படின்னா வர்க்க மோனைன்னு சொல்லுவாங்க. அதாவது வர்க்கம்னா ஒரே அந்த எழுத்து சகர வரிசை வந்து வந்திருக்கு. இந்த மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு வந்து இந்த இடத்துல நம்ம ரொம்ப ஆழ்ந்தலா வந்து நம்ம வந்து போக வேண்டாம். அப்ப நல்லா பாருங்க, இந்த பாடல்ல முச்சங்கம் முதுபுலவர் அச்சங்கம் அளப்பரிய அற்புதங்கள் அமைத்த. இதுல பாருங்க, எல்லாமே வந்து முதல் எழுத்து ஒன்று போல இருக்கு. இப்ப இந்த கவிஞர் வந்து இந்த பாடல்ல இந்த சீர்கள்ல முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்து அமைத்ததுனால இந்த பாடலை வந்து எதற்கு சொல்லலாம்? அதாவது மோனை நயத்துக்கு இந்த சொற்களை வந்து நம்ம வந்து சொல்லலாம். எப்படி பாராட்டுறோம்னு பாருங்க. என்ன மோனை நயங்களை கொண்ட பாடலாய் சொற்க மோனை நயங்க மோனை நயங்களை கொண்ட ஆஹ் சொற்களை கொண்ட பாடலாய் கவிஞர் படைத்திருப்பது போற்றுதற்கு உரியது, பாராட்டிட்டான். அடுத்து எதுகை நயம் வந்து பாருங்க, இதையும் பாருங்க. மலைகளில் அழகு உதகை, செயலில் அழகு எதுகை. இப்ப இதற்கான விளக்கத்தை பாருங்க. பாடலில் அடிகளிலோ சீர்களிலோ முதலெழுத்து அளவொத்து நிற்க. அளவொத்துனா அந்த மாத்திரை அளவுல வந்து ஒத்து இருக்கணும். அதாவது பாடல்ல மேலிருந்து கீழாக, அதாவது அடிகளாகவே இருக்கலாம் அல்லது ஒரே ஒரே அடிக்குள்ள சீர்களாகவே இருக்கலாம். முதல் எழுத்து அளவொத்து இருக்க, அந்த இரண்டாவது எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்து வந்து நெடில் எழுத்தாக இருந்தா நெடிலாக இருக்கணும், குறில் எழுத்தாக இருந்தா குறிலாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து மாத்திரை அளவில் ஒத்து இருக்க, அளவொத்து நிற்க. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரும். சரி, அப்படி வந்தா என்ன? எதுகை. இப்பாடல்ல பாருங்க, முச்சங்கம், அச்சங்கம், சொற்சங்கம், அற்புதங்கள். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, பாடலை பாருங்க. முச்சங்கம், அச்சங்கம், சொற்சங்கம், அற்புதங்கள். பாத்துக்கோங்க. அப்ப முச்சங்கம் இரண்டாவது எழுத்து இச்சு, அதே மாதிரி அச்சங்கம் இரண்டாவது எழுத்து இச்சு. இது வந்து இனி நம்ம விளக்கமா போலாம், அதெல்லாம் இங்க வேண்டாம். இது அடிமோனை, ஒவ்வொரு அடிகளுக்குள்ளேயும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வர்றதுனால இது அடிமோனை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நாம் இங்கு மோனை என்று மன்னிக்கணும், எதுகை என்று சுட்டினாலே போதும். அதான் இங்க வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்ப நீங்க பாருங்க, எதுகை வந்து பாருங்க, முச்சங்கம், அச்சங்கம், சொற்சங்கம், அற்புதங்கள். கண்டிப்பாக தேர்வுல வந்து இரண்டாவது எழுத்தை வந்து நம்ம என்ன ஆகணும்னா கோடு போட்டு காட்டும். பெரும்பாலான மாணவர்கள் வந்து அந்த இதை வந்து நம்ம வந்து செய்ய மாட்டாங்க. என்னும் எதுகை நயங்களை கொண்ட பாடலாய் கவிஞர் படைத்திருப்பது பாராட்டுக்குரியது, பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது, இன்பத்துக்குரியது, இன்பமூட்டுகிறது. இந்த மாதிரி வெவ்வேறு பதங்களை நாம் பயன்படுத்தலாம். அதுவும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்திறமை தான். மீண்டும் கூறியது கூறல் போல வந்து மீண்டும் மீண்டும் அதே சொல்லை சொல்லாமல் வேறு சில சொற்களையும் நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து பாருங்க, இயைபு நயம் பாருங்க. பாடலில் இயைபு படிப்போருக்கு வியப்பு. பாடல் இயைபுன்னா என்ன? பாடல் அடிகள்ல வந்து இறுதி எழுத்தோ அந்த எழுத்துகள் சேர்ந்ததுதான் அசை, நம்ம படிச்சிருப்போம். அசையோ அசைகள் சேர்ந்ததுதான் சீரு, சீரோ ஒன்றி வருவது இயைபு. இப்ப இந்த பாடல்ல வந்து பாருங்க, பாட்டுல வந்து அதாவது பாருங்க, முச்சங்கம் கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி அச்சங்கத்துள்ளே அளப்பரிய பொருள் கூட்டி சொற்சங்கமாக சுவை மிகுந்த கவி கூட்டி அற்புதங்கள் எல்லாம் செய்த பெருமாட்டி. இப்ப நீங்க இந்த கடைசியில பாருங்க, கடைசியில நம்ம வந்து பாக்குறப்ப வந்து தமை கூட்டி பொருள் கூட்டி கவி கூட்டி பெருமாட்டி. இயைபுண்டா ஒண்ணும் கிடையாதுங்க. இயைபு என்றால் அந்த இறுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அதுதான். இப்ப பாருங்க, என் இயைபு நயங்களை கொண்ட பாடலாய் கவிஞர் படைத்திருப்பது பாராட்டுக்குரியது அல்லது இன்பத்துக்குரியது. பாத்தீங்க. அடுத்து சுவை நயம். சுவை நயம் அப்படின்னா என்ன? அன்பான மாணவ செல்வங்களே, சுவையை பற்றி ஒரு பாடமே உண்டு. என் வகை சுவைகள் அப்படின்னு நகை, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை. இந்த எண் வகை ஒரு பாட்டுல சுவைகள் இல்லாம இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. நாம் உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், அதுல அறுவகை சுவைகள் இல்லாம இருக்குமா? ஏதாவது ஒரு சுவை உண்டு. அதே மாதிரி ஒரு பாடல்லையும் கண்டிப்பாக சுவை உண்டு. பாருங்க, சான்றோர் நிறைந்தது சபை, நல்ல பாடல் பாடலில் நிறைந்தது சுவை. இப்ப சுவைன்னா என்ன? என் வகை இலக்கிய மெய்ப்பாடுகள் கொண்ட பாடலாய் பாடலாய் படைத்திருப்பது சுவை. இலக்கிய மெய்ப்பாடுகள் நான் இப்ப ஏற்கனவே வந்து சொன்னேன், அதுதான். சரி, இந்த பாடலை படிக்கும் பொழுது நமக்கு வந்து என்ன சுவை வந்து புலப்படுது? ஏன்னா தமிழன்னை வந்து பலவிதமான அற்புதங்களை வந்து செஞ்சிருக்கா. என்ன அற்புதம்ன்றதை நான் ஏற்கனவே சொன்னேன். நான் வந்து என்ன அற்புதம் மறுபடியும் நம்ம பார்ப்போம். அதாவது வந்து முச்சங்கங்களை வந்து கூட்டியிருக்கா, நல்ல அனுபவமான புலவர்களை வந்து ஒன்றாக சேர்த்திருக்கா. அதாவது வந்து அனைவரும் அந்த சங்கத்தில் ஒன்று கூடுவதாக வந்து தமிழன்னை செய்திருக்கா. அது மட்டும் கிடையாது, அளவிட முடியாத பொருள்களை வந்து எல்லாம் ஒன்று சேர்த்து உரைத்து இருக்கா. அது மட்டும் கிடையாது, அந்த அளவிட முடியாத சொற்களை அதிகரித்ததோடு சுவைமிக்க கவிதைகளையும் ஒரே இடத்துல வந்து கூடி வருமாறு செய்தவர் தான் யாரு? தமிழன்னை. இது என்னது? கண்டிப்பாக ஒரு வியப்பு தான். நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எண் வகை சுவைகள்ல மறுக்கை அப்படின்னு படிச்சிருப்போம். புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம், அதான் வியப்பு சுவை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்ப இந்த பாடல்ல இப்பாடலில் தமிழன்னை செய்த அற்புதங்களை கூறி கவிஞர் மறுக்கை சுவை கொண்ட பாடலாய் படைத்திருப்பது போற்றுதற்கு உரியது. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப எத்தனை நயம், எத்தனை சுவைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கோம்.
இதை நம்ம சேர்க்கக்கூடாது. அதாவது திரண்ட கருத்து, மைய கருத்து, மோனை நயம், எதுகை நயம், இயைபு நயம், சுவை நயம், மூன்று நயங்களோட சேர்த்து ஒரு நயம் கூடுதலாக சொல்லியிருக்கோம். இதுல அணி நயமும் உண்டு. அன்பான மாணவ செல்வங்களே, ஆஹ் மைய கருத்தோட சேர்த்து ஒரு மூன்று நயங்கள் மிக சிறப்பாக எழுதினா போதும். இந்த வினாவிற்குரிய நான்கு மதிப்பெண்களை நாம் கட்டாயம் பெற முடியும். ஆஹ் தொடர்ந்து நம்முடைய காணொலியை வந்து பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஆஹ் நீங்க தேர்வுல வந்து நான் கூறியது போல பானையம் பாராட்டுவதற்கு முயற்சி செய்யுங்கள். எதுகை மோனை கண்டுபிடிப்பது போல வந்து சும்மா தலைப்பு போட்டு அந்த எதுகை மோனையை மட்டும் எழுதி வைத்து வரக்கூடாது. நம்முடைய விடைத்தாள் தனித்துவமாக இருக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு பகுதிகளிலையும் விடை எழுதுவதை நாம் தனித்துவமான ஒரு ஆற்றலை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தணும். தொடர்ந்து நம்முடைய வகுப்புகளை வந்து பாருங்க. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.